அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பரக்கா டு தெங்கம்புதூர் ரெண்டு ஜங்ஷனுக்கும் சென்டரில் தான் சன் சிட்டி இருக்குது. இந்த சன் சிட்டியில் அறுபத்தஞ்சாம் நம்பர் பிளாட்டு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. மேற்கு திசை பார்த்த பிளாட்டு, மொத்தம் மூணு சென்ட் பூமி, நல்ல ஃப்ரண்டேஜ் உள்ள பிளாட்டு. உடனே வீடு கட்டிக்கலாம். உங்களுக்கு பரக்கா டு தெங்கம்புதூர் ரெண்டு ஜங்ஷன் பக்கத்தில் டிடிசிபி அப்ரூவ் பிளாட்டு நீங்கள் வாங்கக்கு பார்த்தீங்களா இந்த பிளாட்டை வாங்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகை கொடுக்கறதுக்கு அருமையான பிளாட்டு. முப்பத்தி மூணு அடி தார் சாலை வசதியோடு அந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், அருமையான பிளாட்டு. பஸ் ஸ்டாப்புலேருந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு எட்டு லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். இந்த ப்ரைஸில் இந்த லொக்கேஷனில் இந்த டிடிசி அப்ரூவ் பிளாட்டு கிடையாது. நீங்கள் டவுன் ஏரியாவில் வீடு கட்டக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பிளாட்டு பார்த்தீங்களா இந்த பிளாட்டை வாங்கலாம். அருமையான பிளாட்டு. இந்த பிளாட்டுக்கு ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. மேற்கு திசை பார்த்து வீடு கட்டலாம், வடக்கு திசை பார்த்து வீடு கட்டிக்கலாம். அருமையான பிளாட்டு. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you. மற்றபடி உங்களுக்கு லேண்ட் ஏதாவது சேல்ஸ் பண்ணனாலும் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றபடி உங்களுக்கு ஃப்ரெ ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி ஏதாவது குரூப் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். Thank you.